உங்களுடைய மாத ஊதியம் என்ன? நீங்க அதை என்ன பண்றீங்க ஆக்சுவலா?
அரசாங்கம் எனக்கு கொடுக்கறது ஒரு லட்சத்தி ஐயாயிரம் ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க. ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தையும் நான் கட்சியில தான் கொடுக்குறேன். கட்சி எனக்கு மாதம் பதினோராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அதை வச்சு தான் என்னுடைய குடும்பத்தை நான் வந்து பாதுகாக்கிறேன். என்னுடைய மனைவி நூறு நாள் வேலைக்கு போயிட்டு இருக்கிறாங்க.
நூறு ரூபாய் வேலைக்கு போறாங்களா?
சும்மா ஆடு வளர்க்குறாங்க, மாடு வளர்க்குறாங்க. அதனுடைய பயன்பாடு இருக்கிறது. ஒரு எளிய குடும்பம். உங்களுக்கு வீட்டை பார்த்தா தெரியும், பெரிய செலவுகள் எதுவும் கிடையாது. ஆகவே நமக்கு வந்து ஒரு எளிய வாழ்க்கை. என்னைய விட என்னுடைய டிரைவருக்கு சம்பளம் அதிகம், என்னைய விட என்னுடைய உதவியாளருக்கு சம்பளம் அதிகம் கட்சி கொடுக்கிறது. அதை நான் மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டுதான் பதினோராயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் வைத்து என்னுடைய துணைவியார் சிறு சிறுக சிறுக கிடைக்கிற உதவிகளை வைத்து ஒரு எளிய வாழ்க்கை. நான் சட்டப்பேரவையில் பேசுகிற போது கூட என்ன சொன்னேன்னா, அந்தியோதயா அன்ன யோஜனா திட்டத்துல மாதம் முப்பத்தி ஐந்து கிலோ அரிசி வாங்குற ஒரு ஏழை குடும்பத்தை சார்ந்தவன் ஒரு நூற்றாண்டு பாரம்பரியம் கொண்ட சட்டப்பேரவைக்குள் வந்திருப்பதை நான் மகிழ்ச்சியோடு பார்க்கிறேன் என்றுதான் தெரிவித்தேன்.